வணக்கம் மக்களே. காய் எரியறதுக்கு பாருங்கள் எப்படி என் பேத்தி இதில் பொடி பொடியாக நறுக்குங்க அவா அப்படின்னு சொல்கிற பாருங்களேன். கொத்தரங்காய் எவ்வளோ கொத்தரங்காய் நம்ம அப்படியே கொத்து கொத்தாக கையில் எடுத்து அருவாமனையில் பொரியல் ப ஒட்டுக்கா பிடிச்சி அப்படியே கொத்தாக ப அரிவோம், பொடி பொடியாக அரிவோம். இதில் வச்சு ஒரு காய் எடுத்து அதில் பார்த்து இதில் சொத்தைக்காய் என்னான்னு தெரியாத அப்படியே போட்டு நறுக்கி, இதில் சொத்தை இருக்குமா என்னமோ. ம் அடே காலம் காலம் எங்கே இருக்குதுன்னு தெரியல போ. சொத்தை எப்படி தெரியும்? அன்றைக்கி எங்கள் நாத்தனார் வீட்டில் அப்படி தான் பண்ணுது. ஒரு சரி நாம் ஆர்டர் பண்ணி எனக்கு ஒன்று வாங்கி கொடுமா அப்படின்னாரு. சொல்லியிருந்தால் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. படக்குன்னு வேலையை அருவாமனையில் எடுத்தோமா நறுக்கணுமான்னு இது ஒவ்வொன்றா எடுத்து வச்சு என்ன சொல்கிறது போங்க. இது நமக்கு முடியுமா? இது எவ்வளோ நேரமாக இப்படி நறுக்கிறது? கொத்தரங்காய் நாங்கள்லாம் அப்போல்லாம் பொரியல் அப்போல்லாம் இப்போ தான் கொத்தரங்காய் சேர்றதில்ல. எல்லாம் கொத்தரங்காய் வாங்கினோம்னா அதே புளி ஊற்றி குழம்பு வைக்கிறது, அதே பொரியல் பண்ணுறது, புளி குழம்புல எல்லாமே அதுக்கு இது பண்ணுவோம். அவ்வளோ காய் எடுத்து பொரியல் பண்ணுறதுனா சம்சார வீடு ஒரு கொத்தாக கையில் எடுத்தோம்னா அப்படி சறுக்கு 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 சறுக்குன்னு அரிவோம். இது ஒன்று எடுத்து இப்படி நறுக்கி, ம் சரி காலம் மாறுது, காலம் மாறல, ஜனங்க மாற மாற எல்லாம் மாறும்போது நாமளும் அப்படியா சரிங்க வேண்டியதுதான். இல்லைன்னா நம்மள ஒன்றுமே தெரியாத கோமாளின்றுவாங்க. இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்குதுங்க நம்ம பிள்ளைங்களே சொல்லுது, நம்ம வே பேத்தி பேரனே சொல்கிறானுங்க. பாய். இதை இதை காமிக்க தான் மக்களை நான் சொன்னேன். இங்கே பாருங்க, இதை எப்படி எடுத்து ஒரு காய் எடுத்து இப்படி வச்சு இப்படி நறுக்கி இதில் சொத்தை இருக்குதான்னு பார்த்து அருவாமனையாக இருந்தால் டக்குன்னு தெரியும். சரி பாய்.